போலீஸ் ஸ்டேஷன் யாராவது வீடியோ எடுப்பாங்களா?
நீ சவுண்டு எதுக்கு இப்போ பேசுகிற? நான் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுது.
அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த வாலீஸ்வர சுவாமி ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு
அதான் கோயில். கோயில் அங்கே தெரியுது பாரு.
இறைவன் அருளியிருக்கிறார். சிறப்புக்குரிய இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு காண கிடைக்காத ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்லுவோம். கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இடர்களில் இருந்து மிக அபூர்வமான ஒன்று. சிவபெருமான் ஒரு தலத்திலே எழுந்தருளுகிறார் அப்படின்னு சொன்னே அந்த தலம் முதல்ல சிறப்புடையதாக இருக்கணும். இது எல்லாருக்குமே தெரியும். கூடிய ஒன்று இந்த பூர்ணாகதி அப்படின்னு நம்ம சொல்லும் போது ஒவ்வொரு காலமும் இறைவனுடைய அருட்பெரும் சுடரை நாம் வழிபாடு செய்து அந்த அருள் சக்தியை இந்த கலசத்துல தீர்மானிக்கக்கூடிய நிர்மாணிக்கக்கூடிய ஒரு நல்ல செயல் அப்படிங்கிறது யாகசாலையில நடக்குது. பொதுவா ஒரு கோயில் கட்டினா அதை அப்படியே வச்சிட வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு காலத்துக்கு ஒரு முறை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இல்ல 24 வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு நமக்கு ஒரு நியதி சொல்லியிருக்கிறாங்க. எதனால அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா எந்த விஷயமாக இருந்தாலும் அதை சக்தி ஊட்டிக்கொண்டே இருத்தல் அவசியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப நம்ம கையில எல்லாருமே கையில மொபைல் வச்சிருக்கோம், செல்போன் வச்சிருக்கோம். ஒரு தடவை வாங்கிட்டு அந்த செல்போன் அப்படியே லைஃப் லாங்கா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா அப்படி இது வரைக்கும் அறிவியல் கண்டுபிடிக்கல. அதை நம்ம தினம் சார்ஜ் போடணும். ஒரு தடவை சார்ஜ் போடுறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போடுறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம பயன்பாட்டை பொறுத்து இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு நாம் ஒரு சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அதால நல்லா வேலை செய்ய முடியும். தெய்வத்தினுடைய சாஸ்திரமா ஏதோ ஒண்ணு சுத்தணும்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, அதனால சுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த நூல் சத்தத்தை ஈர்க்கிற தன்மை உண்டு. நூலுக்கு ஒரு தன்மை, அதாவது ஒலியை ஈர்த்து தான் வச்சுக்காது, அந்த பக்கம் என்ன இருக்கோ அதுக்கு அதை கொடுத்துரும். அதுதான் அதனுடைய சிறப்பு. இந்த யாகசாலையில சொல்லக்கூடிய மந்திரங்களை எல்லாம் இந்த நூலானது அந்த தண்ணீர் காலங்கள் தோறும் இந்த வேள்வி செய்து இறைவனுடைய மந்திரங்களை உள்வாங்கி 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 சாதாரணமான நீர் புனித நீராக மாற்றப்படுகிறது. அப்படி புனித நீராக மாற்றப்பட்ட பிறகு தெய்வங்களை அங்க வர வைக்கணும். பட்டு வேஷ்டி, பட்டு புடவை எல்லாமே உள்ள போடுவாங்க. ஆனா நெருப்புல ஒரு துணி விழுந்தா என்ன வாசனை வரும்னு எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? தெரியும். வீட்டுல பாத்திரத்தை அடுப்புல இருந்து எடுக்கும் போது கொஞ்சமா அதுல அந்த நெருப்பு பட்டுச்சுன்னா அது எவ்வளவு ஒரு வாசனை வீடு முழுக்க அடிக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த யாகசாலைக்குள்ள ஒரு புடவையே உள்ள போடுறமே, கருகுன வாடை என்னைக்காவது வந்து பார்த்திருக்கீங்களா? யாராவது பார்த்திருக்கீங்களா? பார்த்தது இல்ல. நீங்க யாராவது பார்த்திருக்கீங்களா? ஒரு வேஷ்டியே உள்ள போகுது, இத்தனோடு துணி எரிஞ்சாலே வீடே கருகுன வாசனை வருது. ஆனா ஒரு புடவையே உள்ள போது, ஒரு வேட்டியே உள்ள போது, கொஞ்சம் கூட அதுல இருந்து கருகுன வாசனை வரலைன்னா அப்ப என்ன அர்த்தம்? இறைவன் அதை ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கறது அர்த்தம். இதை கண்கூடாக நாம பார்க்கிற இடம் தான் யாகசாலை. ஆனாதான் யாக போதுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. மன மொழி மெய்யால் இறைவனை வழிபடுதல். அது என்னங்க மன மொழி மெய்யால் இறைவனை வழிபடுதல் அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாரும் இங்க இருப்போம், ஆனா மனசு இங்க இருக்குமான்னா தெரியாது. நான் காலையிலே சொன்னேன் எங்க அக்காவுக்கு பாசம் வாங்கிட்டு உள்ள வாடின்னு. அவர் ராத்திரி எல்லாம் வரவே இல்லை, கையில பாசும் இல்லை, உள்ள வருவாளா வரமாட்டாளா தெரியாது. எங்க மச்சாண்டார் வர்றேன்னாரு, வருவாரா வரமாட்டாரா தெரியாது. அவரு அந்த கேட்ல நிப்பாரா இந்த கேட்ல நிப்பாரா என்ன, இதெல்லாம் உள்ள ஓடும். அப்ப ஓடுதோ ஏதோ ஒண்ணு ஓடுது போல இருக்கு. எல்லாரும் சிரிக்கிறத பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. ஆனா நாங்க எங்க இருக்கோம்? கோயிலுக்குள்ள இருக்கோம். மனசு எங்க இருக்கு? கேட்டுக்கு வெளியே இருக்கு. என்ன அப்போ கோயிலுக்குள்ள நாங்க இருந்தா கூட மனசு சுவாமி கிட்ட போகுதான்னா போக மாட்டேங்குது. நம்ம இயல்பு அதுதான், தப்பில்லை, நம்ம இயல்பே அப்படிதான். அப்ப அந்த மனமை முழுமையாக இறைவன் பால் செலுத்தணும், அதுதான் மனம். அப்புறம் மொழி. கோயிலுக்கு வந்தா எல்லாம் பேசுவோம். ஏண்டி இந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்காளே அவ அப்படி பேசினாலாம், ஏத்து வீட்டுக்காரி இப்படி பண்ணாலாம், எங்க மாமியார் இன்னைக்கு அப்படி சொன்னாங்க, எங்க நாத்தனார் இன்னைக்கு இப்படி சொன்னாங்க, இதெல்லாம் எங்க பேசுவோம்னா கோயிலுக்குள்ளதான் பேசுவோம். என்ன கோயிலுக்குள்ள வந்தா பொதுவா எதுவுமே பேசக்கூடாது. இறை நாமங்களையும் இறை சிந்தனையும் தவிர்த்து தூக்கி கும்பிடணும். நீங்க எல்லாம் கும்பாபிஷேகம் ஆகும்போது கும்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். கும்பிடுவீங்களா? நான் சொல்றேன். நான் இப்போ சமீபமா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தேன். காடேஸ்வரர் அப்படின்ற ஒரு கோயில் கும்பாபிஷேகம். ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. அப்ப அங்க மேல வந்து அந்த நாங்க ஜெபம் பண்றோம், எல்லாரும் கையை எடுத்து கும்பிடுங்கன்னாங்க. இந்த கையை இப்படி தலைக்கு மேல குவிச்சவங்க தான். நான் என்னோட இதுல இன்ஸ்டால கூட வீடியோ போட்டிருந்தேன். அந்த கையை தலைக்கு மேல குவிச்சவங்க ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே நின்றுட்டு அந்த மந்திரம் முடியிற வரைக்கும் அப்படியே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த காலத்துல கடவுளை தலைக்கு மேல கை தூக்கி கும்பிடுனா நிறைய பேருக்கு வேடிக்கையா இருந்தது. இல்ல இங்க தெரியுமா இங்க தெரியுமா, நம்ம வந்து கையை தூக்கி கும்பிட்டா பக்கத்துல இருக்கிற யாராவது நம்மள ஏதாவது நினைப்பாங்க, பிள்ளையாருக்கு முக்கிய யாராவது பார்த்தா ஏதாவது நினைச்சிருவாங்களோ அப்படின்னு. இறைவனை அப்படித்தான் கும்பிடணும்னு நமக்கு சொன்னாங்க. சிரத்தின் மேல் கரம் தூக்கி இறைவனை தலையால குனிஞ்சி தலையால அவனை வணங்கி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு. அப்போ அந்த இறைவனை நாம உள்ளன்போ எனக்கு ஏதாவது